எது வந்து நமக்கு முக்கியமானது, எது முக்கியமானது கிடையாது, எது உண்மை, எது பொய், எது வந்து சத்தியத்தை நோக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். பிறக்கிற எல்லாருமே ஒரு நாள், இன்னைக்கு ஏதோ ஒரு நாள் இந்த உடலை விட்டு போயே ஆகணும். சோ அப்போ அந்த உடல் இல்லைன்னா கூட ஆன்மாவோட பயணம் வந்து நிரந்தரமா இருக்கும். தியானம் செய்யும் போது நம்ம வாங்குற ஆற்றலும் அப்போ பெற்ற ஞானமும் ஆன்ம ஞானத்தையும் ஆற்றலையும் மட்டும்தான் நம்ம கூட நம்ம கொண்டு போக முடியும். வைராக்கியம்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்த உலக அளவில இருக்கிற பொருட்கள் மேல கொஞ்சம் பற்று என்றதை விட்டுட்டு நாம நம்ம மேல அக்கறை என்றது எடுக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு இந்த உடலை வந்து கம்ப்ளீட்டா யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம உடலை வந்து யூஸ் பண்ணணும் நம்ம பயிற்சிக்காக. சமம். சமம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மைண்ட் வந்து மாஸ்டர் ஆகுறது. நம்ம மனசுக்கு நம்ம மாஸ்டர் ஆகணும். அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் வரவேற்கிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் வந்து சாதனா சதுஷ்டயம். இந்த வார்த்தையே வந்து ஒரு சம்ஸ்கிருத வார்த்தை. இது யாரு இந்த ஒரு கான்செப்ட் கொடுத்திருக்காங்கன்னா ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் வந்து ஆதிசங்கராச்சாரியர். அவர் வந்து நிறைய அவங்க சாதனை பண்ணி எவ்வளவோ பக்தி மார்க்கத்துல அங்கங்கே சக்தி கஷேத்திரங்கள் எல்லாம் ஸ்தாபித்து நிறைய பாரத நாடு முழுவதும், இந்திய நாடு முழுவதும் அவரு நார்த்ல இருந்து சவுத் வரைக்கும் எத்தனையோ சக்தி கஷேத்திரங்களை அவர் ஸ்தாபிச்சிருக்காரு. அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் விவேக சூடாமணி அப்படின்ற ஒரு புத்தகம். அதுல அவர் கொடுத்த கான்செப்ட் தான் இந்த சாதனா சதுஷ்டயம் அப்படின்றது. சதுஷ்டயம் என்றால் 4. நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஒரு சதுஷ்டயம் பார்த்திருக்கோம். சோ இங்க சாதனா அப்படின்னா பயிற்சி. சோ பயிற்சி செய்யறதுக்கு நமக்கு 4 விஷயங்கள் தேவைப்படுது. சோ இந்த 4 விஷயங்களை நம்ம ஜெயிச்சுட்டா நம்ம வந்து அழகா பயிற்சி செய்யறதுக்கு ரெடியா இருப்போம். சோ ஃபர்ஸ்ட் வந்து விவேகம். விவேகம் அப்படி என்றாலே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ எது சரி எது சரி இல்லாதது, எது சத்தியம் எது அசத்தியம், எது வந்து நிஜம், எது வந்து நிரந்தரமானது, எது வந்து தற்காலிகமானது. சோ அப்படி என்ற அந்த டிஃபரன்சியேஷன் தெரிஞ்சுக்கிற ஒரு அறிவோ ஒரு ஞானமோ அதன் பேருதான் விவேகம் சொல்றது. முதல்ல நமக்கு விவேகம் என்றது இருக்கணும். எது வந்து நமக்கு முக்கியமானது, எது முக்கியமானது கிடையாது, எது உண்மை எது பொய், எது வந்து சத்தியத்தை நோக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ மட்டும்தான் நாம நம்மளோட நேரத்தை வீணாக்காம இந்த உடல் தான் உண்மை, இந்த உடலோட நாம அனுபவிக்கிறது தான் நிரந்தரமானது, இதுதான் எனக்கு முக்கியம். சோ இந்த வாழ்க்கை பிறந்ததுனால இந்த உடலுக்கு என்னெல்லாம் தேவையோ, இந்த குடும்பத்தையும் சொத்தையும் பேரையும் புகழையும் இது எல்லாத்துக்குமே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு நாம என்ன செய்யணும், நாளைக்கு வாழ்றதுக்கு இன்னில இருந்து நாம என்ன செய்யணும், சோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் காலையில எழுந்ததுல இருந்து வயிற்றுக்கு என்ன சாப்பிடணும், அந்த சாப்பாட்டுக்காக என்ன உழைக்கணும், என்ன சம்பாதிக்கணும், என்ன சேர்த்து வைக்கணும், எப்படி நம்ம வந்து குடும்பம் நடத்தணும், இதுக்காகவே 24 மணி நேரம் 365 நாள் நாம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா எப்ப நமக்கு புரியுமோ இந்த உடல் என்றது ஒரு செயலுக்காக நான் இந்த ஆன்மா வந்து எடுத்துன்னு வந்திருக்கு, இது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது. சோ பிறக்கிற எல்லாருமே ஒரு நாள் இன்னைக்கு ஏதோ ஒரு நாள் இந்த உடலை விட்டு போயே ஆகணும். சோ அப்போ அந்த உடல் இல்லைன்னா கூட ஆன்மாவோட பயணம் வந்து நிரந்தரமா இருக்கும். சோ அந்த நிரந்தரமான ஒரு ஆத்மாக்காக தான் நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். சோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நாம ஒரு வாடகை வீடுல இருக்கிறோம். அந்த வாடகை வீடுல இருக்கும்போது நாம வசதியா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். அங்க நமக்கு என்னெல்லாம் தேவை, ஒரு படுக்கிறதுக்கு ஒரு காட் வேணும், சோஃபா செட்டு வேணும், டைனிங் டேபிள் வேணும், ஏசி வேணும், இதுக்கெல்லாம் நாம செலவு வைப்போம். சோ நாம இருக்கிறதுக்கு அழகா இருக்கணும்னு சொல்லிட்டு பெயிண்டிங்கும் கூட பண்ணுவோம். ஆனா அங்கே தர நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு மொசாக் போடுறதோ கிரனைட் போடுறதோ டைல்ஸ் போடுறதோ செய்வோமா? வாடகை வீட்டுக்கு நாம செய்ய மாட்டோம். ஏன்னா எத்தனை நாள் அந்த வீட்டுல இருப்போமோ தெரியாது, எப்போ அங்கிருந்து போக வேண்டிய வருமோ தெரியாது. அப்போ அது போகும்போது நம்ம கூட எடுத்துன்னு போக முடியாது தானே. அதனால அதுவே சொந்த வீடுனா அதுவும் நாம செஞ்சுப்போம். ஏன்னா அது நமக்கு நிரந்தரமானது. அங்க என்ன செலவு வச்சாலும் அது நமக்கு நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நிறைய காசு செலவு பண்ணுவோம். இந்த புத்தி எல்லாம் நமக்கு இருக்கு, இந்த மாதிரியான அறிவு எல்லாம் நமக்கு இருக்கு. ஆனா இந்த தாற்காலிகமான உடலுக்கு என்ன தேவை? சாப்பிடுறதுக்கு உணவு தேவை, போடுறதுக்கு துணிமணி தேவை, இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வீடு தேவை. இது மட்டும் இருந்தா போதும் இல்ல. ஆனா அதோட நாம நிறுத்த மாட்டோம். சோ சொத்து சொத்து சொத்துன்னு சேர்த்து வச்சுட்டே இருப்போம். ஆனா போகும்போது நம்ம கூட என்ன எடுத்துட்டு போக முடியும்? இந்த சேர்த்து வச்ச சொத்து எடுத்துட்டு போக முடியுமா? நம்ம உறவுகளை கொண்டு போக முடியுமா? எதுவுமே கொண்டு போக முடியாது. நம்ம கூட கொண்டு போக முடிஞ்சது என்ன அப்படின்னா தியானம் செய்யும் போது நம்ம வாங்குற ஆற்றலும் அப்போ பெற்ற ஞானமும் ஆன்ம ஞானத்தையும் ஆற்றலையும் மட்டும்தான் நம்ம கூட நாம கொண்டு போக முடியும். நிரந்தரமான ஆன்மாக்கு என்ன தேவையோ அதுக்காக தான் நாம நிறைய நேரத்தை கொடுக்கணும். இந்த டெம்பரவரியான உடலுக்கு என்ன தேவையோ அது மட்டும் கொடுக்கறதுக்கான நேரத்தை நாம கொடுத்தா போதும். சோ அதை நாம புரிஞ்சுக்கணும். இது புரிதலே இல்லை என்றால் நாம எப்படி வந்து பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியும்? சோ நேரம் இல்லை, நேரம் இல்லை, நேரம் இல்லை, இதேதான் எல்லாருக்கும். சோ எதுக்கு நேரம் இல்லை? இப்போ சாவு நம்மளை தேடி வருது, எனக்கு நேரம் இல்லை போ அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அதனால நம்ம நேரத்தை நாமளே தான் உண்டாக்கணும். மனம் இருந்தால் மார்க்கம் இருக்கும். படத்துக்கு போறதுக்கு நமக்கு நேரம் இருக்கும், சீரியல் பாக்குறதுக்கு நேரம் இருக்கும், மத்த எல்லாத்துக்குமே நமக்கு நேரம் இருக்கும். ஆனா தியானம் பண்றதுக்கு நமக்கு நேரம் இல்லைன்னு சொல்றோம். சோ முதல்ல நாம அதை புரிஞ்சுக்கணும். அந்த விவேகம் நம்ம கிட்ட இருக்கணும். அதுக்கு அடுத்தது நமக்கு அந்த விவேகம் கிடைச்சாச்சு, நமக்கு எது சத்தியம் அப்படின்னு புரிஞ்சாச்சு. நமக்கு அடுத்தது என்ன வரணும்னா வைராக்கியம். வைராக்கியம்னா என்ன அப்படின்னா, நம்ம இந்த உலக அளவில இருக்கிற பொருட்கள் மேல கொஞ்சம் பற்று என்றதை விட்டுட்டு நாம நம்ம மேல அக்கறை என்றது எடுக்கணும். ஆனா எல்லாருமே சொல்லுவாங்க ஆன்மீகத்துக்கு வந்தா அந்த வைராக்கியம் என்றது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கோரிக்கைகள் கம்மி ஆகணும், இதை சோ ஆசைகள் கம்மி ஆகணும். எல்லாருக்குமே அந்த கொஞ்சம் கொஞ்சமா அது குடும்பம் அதெல்லாம் தூரமாயிட்டே வரும். அப்போ வைராக்கியம் எங்க தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயிற்சி செய்யும் போது வைராக்கியம் வேணும். அங்க மட்டும்தான் வைராக்கியம் இருக்கணுமே தவிர வாழ்க்கையில வைராக்கியம் தேவையில்லை. எல்லாமே வேணும், குடும்பம் வேணும், கொண்டாட்டம் வேணும், படம் பார்க்கணும், சீரியல் பார்க்கணும். அதை பார்க்கும்போது பாருங்க, யாரும் வேணாம்னு சொல்லல. சமைக்கும் போது என்ஜாய் பண்ணி சமைக்கங்க, சாப்பிடும் போது என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, குடும்பத்தோட இருக்கும்போது என்ஜாய் பண்ணி இருங்க. சோ எல்லாமே தேவைதான் நமக்கு. வைராக்கியம் என்றது நமக்கு பயிற்சி செய்யும் போது மட்டும்தான் இருக்கணும். மத்த நேரத்துல எல்லாம் கொண்டாட்டம் தான் இருக்கணும். ஒவ்வொரு நொடி நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா ஷட் சம்பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஷட்னாலே 6 அப்படின்னு அர்த்தம். ஷட் சம்பத்தி, சம்பத்தினா வெல்த் அப்படின்னு சொல்லலாம். சோ நாம சம்பத்தின்னு எதை சொல்றோம்? நாம நகை நற்று காசு பணம் அது சம்பத்தின்னு நினைக்கிறோம். ஆனா இவங்க சொல்ற சம்பத்தியே வேற. சோ 6 விஷயங்கள் நம்ம பயிற்சிக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. சோ முதல்ல என்னது அப்படின்னா தமம். தமம்னா நம்ம உடல் அளவில் நமக்கு எந்த அளவுக்கு இந்த உடலை வந்து கம்ப்ளீட்டா யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம உடலை வந்து யூஸ் பண்ணணும் நம்ம பயிற்சிக்காக. நான் ஒரு மணி நேரம் உட்காரணும்னா உடல் வந்து உட்காரதுக்கு ரெடி ஆயிடணும். அதுதான் வந்து தமம் அப்படின்னா 3 மணி நேரம் நான் தியானம் பண்ணணும்னு நினைச்சா உடல் வந்து நமக்கு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். உடல் என்ன சொல்றதோ அதை கேட்டு அதுக்கு தகுந்த போல நம்ம வந்து நம்மளோட பழக்க வழக்கங்களும் உணவு முறைகளும் மாத்திக்கிட்டே இருந்தோம்னா சரியா பயன்படுத்தும். இது போதும் உனக்கு, இது சாப்பிடு, இது வேண்டாம் அப்படின்னு நம்ம உடலை நீங்க பொறுமையா கவனித்தா அது சொல்லும் உங்களுக்கு. நம்ம பயிற்சிக்கு தேவையான இது ஒத்துழைப்பு வந்து அதுவும் கொடுக்கும். சூக்ஷ்மமா அது வந்து நமக்கு சொல்லிட்டே இருக்கும். சோ நம்ம கவனமா இருக்கும்போது கண்டிப்பா அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ தமம் என்றது மாஸ்டர் ஆஃப் பாடி. சோ நம்ம உடலை நம்ம சரியா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சமம். சமம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மைண்ட் வந்து மாஸ்டர் ஆகுறது. நம்ம மனசுக்கு நம்ம மாஸ்டர் ஆகணும். சோ அது வந்து இந்த மனசு எதனால அது டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த வாசனை, இந்த கண் பார்வை, இந்த பேச்சு, இந்த காதால கேட்கறது, இந்த டச்சு, இது எல்லாமே இந்த ஐம்புலங்களால இந்த மனசு வந்து டிஸ்டர்ப் ஆகுது. தியானத்துக்கு வந்த பிறகு கெட்டது என்றது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். நாம என்ன செய்யணும்? நல்லதே பார்க்கணும், நல்லதே கேட்கணும், நல்லதே பேசணும். அந்த மாதிரி நாம நினைச்சிட்டு அதை நாம செஞ்சுட்டே இருந்தா மைண்ட் வந்து சமமா ஈக்குவலா எப்பவுமே நடுநிலையில இருந்து நமக்கு செயல்படும். சோ அது வந்து அந்த எமோஷன்ஸ் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாது, வெளிய உலகத்திலேருந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. அதனாலதான் நம்ம என்ன செய்யறோம், காலை கட்டி கை கட்டி கண்ணை மூடி நம்ம ஏன் உட்காருறோம்னா இந்த வெளிய உலகத்திலேருந்து நம்மை நாமளே கொஞ்சம் உள்முகப்படுத்துறோம். சோ எப்படி வந்து ஒரு ஆமை வந்து தனக்கு வேலை இருக்கும்போது மட்டுமே செயல்படுமோ, மத்த நேரத்துல எல்லாம் தன்னோட அந்த உறுப்புகள் எல்லாமே கை கால் எல்லாமே முகம் எல்லாமே உள்ள வச்சுட்டு அது இருக்கும். சோ அது வந்து யூஸ் பண்ணாது. அதனால அது வந்து எப்பவுமே ஆற்றலுடன் இருக்கும். அதனோட ஆயுள் எவ்வளவு தெரியுமா? 1000 வருட காலம் அது வாழ முடியும் ஒரு ஆமை என்றது. ஏன்னா அது ஐம்புலன்களை சரியா பயன்படுத்திக்கிறது. அது போல நாமளும் தேவையில்லாத போது நம்ம இதை வந்து வெளிய உலகத்தை கம்மியா இதை பண்ணி நம்ம உள்முகமா நாம இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உபரதி. உபரதி அப்படின்னா என்ன என்றால் நம்ம கோரிக்கைகள். சோ அந்த ஆண் பெண் கோரிக்கைகள், அந்த சம்சாரம், செக்ஷுவல் ஃபீலிங்ஸா இருக்கட்டும், இல்ல நிறைய கோரிக்கைகள், தேவையில்லாத கோரிக்கைகள் எல்லாமே நாம கொஞ்சம் அத கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கப்புறமா திதீக்ஷா. திதீக்ஷானா என்னன்னா பொறுமையா இருக்கணும் அண்ட் நாம எல்லாமே பொருத்திக்கணும். மெயினா நாம எப்ப பண்ணணும், ஒரு கஷ்டம் வரும்போது இன்னும் அதிகமா பயிற்சி செய்யணும். ஆனா நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, எல்லாம் நல்லா இருக்கும்போது பண்ணுவாங்க, ஒரு சின்ன கஷ்டம் வந்தா விட்டுடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. சோ நாம வந்து எப்பவுமே பொறுமையா இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, இந்த ஒரு இது வந்தது தாங்க முடியாதுதான், இது எனக்கு கஷ்டம்தான், இருந்தாலும் நான் பயிற்சி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து நம்மளை நாம பொறுமைப்படுத்தி நம்மளை நாம அதை தாங்கிக்கிட்டு முன்ன செல்லணும். சோ அதுதான் திதீக்ஷா என்ற ஒரு விஷயம். அஞ்சாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா. ஸ்ரத்தானா என்னன்னா டெடிகேஷன். எங்க வந்து நமக்கு அந்த இன்வால்மெண்ட் இருக்கோ, சோ நான் அங்க மட்டும்தான் நமக்கு வந்து ஞானம் கிடைக்கும். எப்போ வந்து இந்த பயிற்சி செய்வோமோ அப்போ வந்து ரொம்ப ஸ்ரத்தையா செய்யணும். நம்ம மூச்சே நம்ம குரு அப்படின்னு சொல்லும் போது அந்த மூச்சுடன் நம்ம இருக்கும்போது அவ்வளோ ஸ்ரத்தையா இருக்கணும். என்ன அனுபவம் கொடுக்குமோ இன்னைக்கு நம்ம தியானம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையா வெயிட் பண்ணணும். அப்படி விரும்பி நம்ம தியானம் பண்ணணும். அப்போ நமக்கு கண்டிப்பா அந்த பயிற்சி ரொம்ப நல்லதா இருக்கும். நான் ஆறாவது பாயிண்ட் என்னன்னா சமாதி. சமாதி அப்படின்னா என்ன அப்படின்னா எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலை. அந்த நிலையில தான் சோ எந்த ஒரு இதுவும் இருக்காது. உடலை மறந்திருப்போம், மனசை மறந்திருப்போம், நான் என்ற ஒரு விஷயத்தையே மறந்திருப்போம், எந்த ஒரு இதுவும் இருக்காது. அதுதான் வந்து சமாதி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த சமாதி நிலைக்கு போவீங்களோ அப்போதான் உங்களுக்கு அந்த பதில்கள் கிடைக்கும். வேற ஃப்ரீக்வன்சில இருக்கிற அந்த மகான்கள் நம்ம கூட பேசும்போது நம்ம கேட்கணும்னா நம்ம ஃப்ரீக்வன்சி நம்ம எந்த அளவுக்கு அதிகரிக்கணும். சோ அது போல அந்த சமாதி நிலையில மட்டும்தான் நாம அடுத்த ஃப்ரீக்வன்சில இருக்கிற மகான்களோட ஞானத்தை நாம கேட்க முடியும். சோ ஷட் சம்பத்தி என்ற விஷயத்துல நாம 6 விஷயங்கள் கேட்டிருக்கோம். தமம், சமம், உபரதி, திதீக்ஷா, ஸ்ரத்தா அண்ட் சமாதி. இந்த 6 விஷயங்களும் நம்ம வந்து கடைபிடிக்கணும். சோ இப்போ நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முமுக்ஷத்வம். முமுக்ஷத்வம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து அடுத்த என்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆழ்ந்த ஒரு கோரிக்கை இருக்கணும் நமக்கு. அப்போ மட்டும்தான் நம்ம அதை சாதிக்க முடியும். சோ இன்னும் நம்ம பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆழமான ஒரு தேடல் இருக்கணும் நம்ம கிட்ட. அப்போ மட்டும்தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்குமே தவிர இல்லைன்னா நம்ம பயிற்சி என்றது முழுமை ஆகாது. வெறும் உடல்நிலை சரி பண்ணுறதுக்கு தியானம், இல்லைன்னா நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ சரி பண்ணுறதுக்கு தியானம், இல்லைன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்காக தியானம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நாம பயிற்சி தொடங்கினாலும் நம்ம செய்ய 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 நமக்குள்ள இந்த ஆழமான ஒரு கேள்விகள் எல்லாம் எழும்.
அதனால நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இல்ல நமக்கு இந்த ஞானம் எல்லாம் இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் சரியாயிடுச்சுன்னா விட்டுடுவோம். சோ ரிலேஷன்ஷிப்ஸ் சரியாயிடுச்சுன்னா விட்டுடுவோம். அந்த மாதிரி நம்ம விடாம பயிற்சி செய்யணும்னா இத பத்தி எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு வாட்டி நம்ம ருசி பார்த்துட்டோம்னா, இத பத்தி நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நாம இதை வந்து விடவே மாட்டோம். சோ பயிற்சின்றதுதான் எல்லாத்துக்குமே பேஸ். அந்த பேஸ் போடாம நீங்க மாடி கட்டிக்கிட்டே போனீங்கன்னா அது ஒரே சமயத்துல அது மேல மட்டும் ஆயிடும். அதனால பேஸ் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா போடாம மாடி கட்டவே தொடங்காதீங்க. நீங்க நல்லா பயிற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க. சக்சஸ் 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 தான். ஸோ thank you friends. நன்றி, வணக்கம்.